அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் பயிற்சி விடைகளில் இயல் 3 வேலை மற்றும் ஆற்றல் பாடத்திற்கான விடைகள் பார்க்க போகிறோம். எதில் வேலை நடந்திருக்குது, எதில் வேலை நடக்கலைன்னு கேட்குறாங்க. அது படத்தை பார்த்தோன்னே தெரியும் எதில் வேலை நடந்திருக்கு நடக்கலைன்னு. இவருக்கு பூவை கீழே தள்ளிட்டு இருக்காரு. அடுத்து வந்து வாளி அமைதியாக இருக்குது. அதற்கடுத்து வண்டி இழுத்துக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து அமைதியான சுச்சுவேஷன் இருக்குது. அடுத்து வந்து அந்த கட்டிடம் வந்து சரியுது. அடுத்து வந்து ஃபேன் ஓடாமல் இருக்குது. இங்கே ஃபேன் ஓடுது. அடுத்து வந்து அவர் ஓடுறாரு. இங்கே வந்து எந்த வேலையும் நடக்கலை. அது வேலை நடந்ததுன்னா டிக் பண்ணணும், வேலை நடக்கலைன்னா கிராஸ் பண்ணணும். அடுத்து வந்து ஃபேன் வந்து மின் ஆற்றல் வரும். அடுத்து வந்து காற்று ஆற்றல், அது வந்து காற்றாலை. அடுத்து வந்து பேட்டரி வந்து வேதி ஆற்றல். அடுத்து சூரிய ஆற்றல். அதுக்கப்புறம் வெப்ப ஆற்றல் அயன் பாக்ஸுக்கு. அதுக்கடுத்து புதுப்பிக்கக்கூடிய மற்றும் புதுப்பிக்க இயலாத வளங்கள். புதுப்பிக்க இயலும் வளங்கள் வந்து காற்று, சூரிய ஒளி, மழை. புதுப்பிக்க இயலாத வளங்கள் டீசல், நிலக்கரி மற்றும் எரிவாயு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு தெரியும். அதுக்கடுத்து இது அதே தான், எதெல்லாம் புதுப்பிக்க இயலுமோ அதுக்கு வந்து பச்சை கலரில் அடிக்கணும். காற்றாலை, சூரியன், தண்ணீர். புதுப்பிக்க இயலாத எரிவாயு, நிலக்கரி மற்றும் பெட்ரோல். இதெல்லாம் வந்து புதுப்பிக்க இயலாத வளங்கள். அதற்கடுத்தபடியாக பார்த்தோம்னா எது எது எங்கே மேட்ச் ஆகும், எதை எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து மேட்ச் பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை படத்தை பார்க்கும்போதே தெரியும் எது எங்கே மேட்ச் ஆகும்னு ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கடுத்து இது வந்து நெம்புகோல். அடுத்ததாக இருக்கிறது வந்து திருகு. இது வந்து இப்போ நெம்புகோல் வகையை சேர்ந்தது. இது வந்து திருகு வகையை சார்ந்த எளிய உபகரணம். இது வந்து ஆப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, மரம் வெட்டும்போது வைப்பாங்களா ஆப்பு வைப்பாங்களா, அந்த ஆப்பு. அடுத்து வந்து சக்கரம் மற்றும் அச்சு வகையை சார்ந்தது, அவரை பயன்படுத்துகிற அந்த மிஷினு. அதற்கு வந்து கொரடு நம்ம எல்லா வீட்லேயும் பார்த்துருப்போம். அதற்கப்புறம் வந்து பாக்கு உடைப்பான், அதாவது கொட்டை உடைப்பான்னு சொல்லுவாங்க அது. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆதாரப்புள்ளி, பளு, திறன். அதுக்கப்புறம் இது இரண்டாம் வகை நெம்புகோல். பளு நடுவில் இருந்தால் இரண்டாம் வகை நெம்புகோல். அதற்கடுத்தபடியாக பளு, ஆதாரப்புள்ளி, திறன். ஆதாரப்புள்ளி நடுவில் இருந்தால் இது வந்து முதலாம் வகை நெம்புகோல். ஆதாரப்புள்ளி நடுவில் இருக்கிறது வந்து முதலாம் வகை நெம்புகோல். அதற்கடுத்தபடியாக ஆதாரப்புள்ளி, திறன், பளு. திறன் நடுவில் இருந்ததுன்னா அது வந்து மூன்றாம் வகை நெம்புகோல். அதற்கடுத்தபடி இது வந்து இரண்டாம் வகை நெம்புகோல், இது வந்து மூன்றாம் வகை நெம்புகோல். சரிங்களா? திறன் வந்து இந்த லாஸ்ட்டில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முதலாம் வகை நெம்புகோல், அதற்கடுத்து மூன்றாம் வகை நெம்புகோல். இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா ஆதாரப்புள்ளி இருக்குது. இதில் வந்து நடுவில் திறன் இருக்கிறதுனால மூன்றாம் வகை நெம்புகோல். அடுத்து மூன்றாவதாக இருக்கிற படம் வந்து இரண்டாம் வகை நெம்புகோல். அதற்கடுத்தபடியாக ரெண்டு பேர்த்தோட பாதை அமைக்க சொல்கிறாங்க. இவர் முதல்ல கபிலனுடைய பாதை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை சம்பந்தப்பட்ட புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் உள்ளது. அடுத்து இரண்டாவதான பாதை வந்து புதுப்பிக்க இயலாத எரி வளங்கள் உள்ள பாதை. எனவே முதல் பாதை தான் சிறந்த பாதை. நன்றி, வணக்கம்.